வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி அஸ்வினி சீக்ரெட் சமையலில் வந்து சூப்பரான நம்ம மீன் குழம்புங்க. ஏரி மீன் தான் இது, முள் மீன். இதில் நம்ம குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் மீனை கழுவிட்டு உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். உப்பு போட்டு நல்லா மீனை கழுவி உப்பு போட்டு வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே இதில் வந்து உப்பில் ஊறணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழம்பு வச்சதும் சாப்பிட முடியும். இல்லைன்னா உப்பு காரம்லாம் இருக்காது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதில் உப்பு போட்டு வச்சுருங்க. இது வந்து முள் மீனுங்க, முள் முள்ளாக இருக்கும். அதனால் நான் குழம்பு செய்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. எப்படி வந்து நம்ம மீன் குழம்பு வைக்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பாருங்கள். நான் வந்து சின்ன வெங்காயம் நல்லா வந்து நசுக்கி வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயத்தை எடுத்து ஒரு 10-20 வெங்காயத்துக்கு நல்லா நசுக்கிட்டு, பூண்டு கூட பாருங்கள், பூண்டு நல்லா நசுக்கி வச்சுக்கிறேன். பூண்டு பாருங்கள் நசுக்கிட்டேன். அது நசுக்கி போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே போடுறதுக்கு பதில் ஒன்றும் பாதியமாக நசுக்கி போடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 நாட்டு தக்காளியை நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போது மசாலா வந்து நம்ம ஒரு 4 வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். தக்காளி ஒரு 2 போட்டுக்கிறேன். கூட வந்து தேங்காய் சீரகம் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு 2-3 பீஸு போட்டுக்கோங்க. தேங்காய் அடியில் இருக்குது, மேலே தக்காளி போட்டேன், வெங்காயம் போட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் சீரகம் போட்டு இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு குழம்புல ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. பாருங்கள், வாங்க அரைச்சிட்டு வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அகலமான கடாய் வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ரைஸ் ஆயில் பாருங்கள். மசாலா அரைச்சாச்சு. நம்ம இப்போ வந்து புளி ஊற வச்சுக்கிறோம் பாருங்கள். புளி கரைச்சிக்கலாம். நான் முன்னாடியே வந்து புளி ஊற வச்சுட்டேன். ஒரு கொட்டை புளி எடுத்து இப்போ இதை கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் சோம்பு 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 போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிச்சு, பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு பூண்டு நசுக்கி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பூண்டு வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. நல்லா சின்ன வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி அகலமாக இருந்தால் கடாயி நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. குண்டா சட்டி சட்டி இருந்தால் கூட பரவாயில்ல, அகலமாக மண் சட்டியில் நம்ம மீன் குழம்பு செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நல்லா நசுக்கி போடுங்க. நல்லா வதங்குது. நான் தேங்காய், தக்காளி, கூடவே சீரகம் எல்லாம் வந்து நான் மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டேன். வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சின்னு வந்துட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் இது செவரட்டும். வெங்காயமும் பூண்டும் கலர் வந்த பின்னாடி நல்லா செவந்து வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாசமாக இருக்குது பாருங்க. இது நல்லா இந்த பூண்டு ஸ்மெல்லு அவ்வளோ நல்லா இருக்கும். 2 தக்காளி, நாட்டு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை போட்டுக்குவோம். நான் மீன்லேயே உப்பு போட்டுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம இதில் போட்டுக்கணும். அப்போ தான் இந்த தக்காளி எல்லாம் கரைஞ்சி வரும். மீனில் கழுவிட்டு போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மீன் உப்பு போட்டுக்கணும். நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து கரைஞ்சி வரணும். இப்போ எண்ணெயில் நம்ம மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள், ஏன்னா புளி வந்து ஊற்றுறோம் இல்லையா, அதனால மிளகாத்தூள் ஜாஸ்தி தான் போடணும். அப்போ தான் நல்லா காரசாரமாக இருக்கும் மீன் குழம்பு. நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டுடணும். தக்காளி கரைஞ்சிச்சு பாருங்கள், தக்காளி நசுங்குது. நம்ம இப்போ அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா மசாலா தேங்காய், அதை அப்படியே ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சிச்சு, மிளகாத்தூளில் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது மசாலா ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் மசாலா வந்து தேங்காய், தக்காளி, வெங்காயம் 4, அது கூட சீரகம் போட்டு அரைச்சிருக்கிறேன். இது அப்படியே எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும் இந்த தேங்காய் வாசனை. மீன் குழம்பு இது வந்து நம்ம இந்த தேங்காய் வந்து தேங்காயில் இருக்கிற பச்சை வாசனைலாம் எண்ணெயிலேயே நம்ம வதக்கணும் நல்லா. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். மசாலா அரைச்சி ஜாரை நல்லா அரைச்சி ஊற்றிக்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா இந்த மசாலா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ புளி கரைச்சிடுறேன். நல்லா பாருங்கள் கொதிக்குது. நல்லா கொட்டை புளி எடுத்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் லெமன் சைஸில் நம்ம புளி எடுத்துக்கணும். எடுத்து நல்லா புளி ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம திட்டமாக தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் மசாலா கரெக்டாக உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாக தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான் மீன் குழம்பு. சிம்பிளான மீன் குழம்பு பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்ட்டில் செய்யுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். மீன் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். பச்சை வாசனை நல்லா போயிட்டு குழம்பு கிட்டே ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துருங்க.
இப்போ வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். மீனை அப்படியே போட்டுக்கலாம். தலையும் போடணும். நல்லா மீனை வந்து நல்லா உப்பு போட்டு வச்சிங்கன்னா மீன் நல்லா அப்படியே உப்பெல்லாம் ஏறிட்டுருக்கும் மீனில். நல்லா கழுவிட்டு அரை ஹவருக்கு முன்னாடியே உப்பு போட்டு வச்சுக்கோங்க மீன். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும் மீனும். உடனே நம்ம சாப்பிட்லாம், உடனுக்குடனே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா மீன் உப்பு காரம்லாம் ஏறாது. அதனால அரை ஹவர் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா கொதிச்சிடுச்சு மீன். மீன் போட்டு ஒரு கொதி நல்லா வந்தால் போதும், மீன் வெந்துடும். சூப்பரான டேஸ்டியான இப்படி தான் இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா ஆறுனா கெட்டியாகிடும். யார் யாருக்கு பாருங்கள், இந்த சிம்பிளான இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். யார் யாருக்கு இந்த மீன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்டியாக இருக்குதுன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, ஷேர் போடுங்க, கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்காதுங்க. மீன் குழம்பு சூப்பராக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். பாருங்கள், சிம்பிளான ஒரு மீன் குழம்பு இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணுங்கள். கடாய் காலி ஆகிடும், ஒரு குழம்பு மிச்சாகாதுங்க, எல்லாமே காலி ஆகிடும். அவ்வளோ நல்ல டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு இது. சிம்பிளாக செஞ்சுக்கிறோம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு மீன் வெந்துச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னொரு டிஷ்ஷில்.